Welcome to C L teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறில் இருக்கக்கூடிய செயல் பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும், அதாவது டிஎன்டெட்டு, டிஎன்பிஎஸ்சி போன்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயல் ஆறு செயல் பகுதி வளம் பெருகுக. பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா தகடூர் யாத்திரை. வாரி என்பதன் பொருள் வருவாய், எஞ்சாமை என்பதன் பொருள் குறைவின்றி, முட்டாது என்பதன் பொருள் தட்டுப்பாடின்றி, ஒட்டாது என்பதன் பொருள் வாட்டமின்றி, வைகுக என்பதன் பொருள் தங்குக, ஓதை என்பதன் பொருள் ஓசை, வெரீஇ என்பதன் பொருள் அஞ்சி, யாணர் என்பதன் பொருள் புது வருவாய். தகடூர் யாத்திரையில் எந்த மன்னனின் சிறப்பு கூறப்படுகிறது? சேர மன்னன். தகடூர் யாத்திரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. தகடூர் இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தர்மபுரி. வளமான மழையால் உழவர் பெருமக்கள் உவக்கும் காட்சியை கூறும் நூல் எது? தகடூர் யாத்திரை. தகடூர் யாத்திரையின் சில பாடல்கள் எந்த தொகுப்பு நூலில் கிடைக்கின்றன? புறத்திரட்டு. Book back question. தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஸ் எல்லாம் முளைத்தன. வித்துக்கள். என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு டேஸ் பெருகிற்று. வாரி. அக்களத்து பிரித்தெழுதுக. அ கூட்டல் களத்து. கதிர் கூட்டல் ஈன சேர்த்தெழுதுக. கதிரீன.
This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more. It provides self-paced and live classes with expert mentors. Gamified learning helps students practice with real-world projects. Courses are available in both Tamil and English. Get certified and boost your career with affordable combo offer. Click below link and join courses.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
அடுத்து கவிதை பகுதி மலைச்சோறு.
மலைச்சோறு பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலில் உள்ள கொங்கு நாட்டு மலைசோற்று வழிபாடு என்னும் கட்டுரை. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர் யார்? அ. கௌரன். மழை பெய்யாமல் ஊரில் பஞ்சம் ஏற்படும் காலங்களில் சிற்றூர் மக்கள் ஒவ்வொரு வீடாக சென்று எதனை பானையில் வாங்குவர்? உப்பில்லாச் சோறு. கொடிய பஞ்சத்தை காட்டும் அடையாளமாக நடக்கும் நிகழ்வு எது? மலைசோற்று நோன்பு. புக் பேக் கொஸ்டின், கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள் பெருமழை. வாசலெல்லாம் பிரித்தெழுதுக. வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பிரித்தெழுதுக. பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் கூட்டல் இறங்கி சேர்த்தெழுதுக. கால் இறங்கி. எதனை கண்டு வானம் மனமிரங்கி மழை பெய்யும் என்பது மக்களின் நம்பிக்கை? மலை சோற்று நோன்பு.